Jollywood.
ஒரு பெரிய காட்டில் ஆமையும் நரியும் நண்பர்களாக இருந்தார்கள். அந்த ஆமைக்கு தன்னுடைய ஓடு கனமாக இருந்ததால் ஓட்டினை வெறுத்தது. இப்படி கனமான ஓடு இருக்கின்றதால் தன்னால் வேகமாக ஓட முடியவில்லை, பறக்க முடியவில்லை என்று வருத்தமடைந்து நரியிடம் சொல்லியது. அதற்கு நரி சொல்லியது, ஒவ்வொரு மிருகத்தினுடைய வாழ்விடத்தை பொறுத்து இயற்கையிடமிருந்தும் ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஏற்படுகின்ற ஆபத்துக்களிலிருந்தும் தம்மை காப்பாற்றிக் கொள்ள அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடலமைப்பை கொடுத்திருக்கிறார் இறைவன். உன்னுடைய உடலில் இருக்கும் கனமான ஓடு உனக்கு உதவி செய்வதற்குத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் அந்த ஓட்டினை பார்த்து வருத்தமடையாதே என்று ஆறுதல் சொல்லியது நரி. இதை கேட்ட பிறகும் ஆமைக்கு திருப்தி இல்லை. அந்த சமயம் ஒரு வேடன் நரியை தன்னுடைய வில்லில் குறிவைத்து கொண்டிருப்பதை ஆமை பார்த்தது. உடனே அந்த நரிக்கு பாதுகாப்பாக குறுக்கே வந்து நின்றது. வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையினுடைய முதுகில் பட்டு கீழே விழுந்தது. இதை பார்த்த நரி நேராக வேட்டைக்காரனை நோக்கி ஓடியது. நரி தன்னை நோக்கி ஓடி வருவதை பார்த்த வேடன் அங்கிருந்து ஓடிவிட்டான். இப்பொழுது பார்த்தாயா, உன்னுடைய கனமான ஓடுதான் உன்னையும் என்னையும் காப்பாற்றியது. இதே நேரம் உன்னுடைய ஓடு மட்டும் இல்லை என்றால் வேடன் விட்ட அம்பு உன்னை கொன்றிருக்கும். இனிமேல் உன்னுடைய உடல் அமைப்பை பற்றி யோசிக்காமல் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்து என்று சொல்லியது நரி. நரி சொன்னது எல்லாம் உண்மை என்று புரிந்து கொண்டது ஆமை.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.